Kovai India கூட்டணியும் திமுகவும் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக எந்தவித முயற்சிகளையும் மேற்கொள்ளவில்லை என பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினரின் உரிமைக்கான கூட்டமைப்பினரின் தலைவர் ரத்தின சபாபதி கோவையில் தெரிவித்துள்ளார். ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக அறிவிப்பு வெளியிட்ட மத்திய அரசுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும், அதே சமயம் விரைவாகவும் கல்வி மற்றும் அரசு பணிகளின் அடிப்படையில் தரவுகளை சேகரித்து முறையான இடஒதுக்கீடு அனைத்து மக்களுக்கும் கிடைக்கும் வகையில் வழிவகை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினரின் உரிமைக்கான கூட்டமைப்பின் தலைவர் ரத்ன சபாபதி சாதிவாரி கணக்கெடுப்புக்கு இந்தியா கூட்டணியும் சமூக நீதி என பேசி வரும் திமுக அரசும் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை எனவும், சாதிவாரி கணக்கெடுப்புக்காக திமுக வசம் உள்ள முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் மூலமாக நாடாளுமன்றத்தில் எவ்வித முயற்சிகளையும் திமுக மேற்கொள்ளவில்லை என்றும், தொட்டதற்கெல்லாம் வழக்குகளை போடும் திமுக இது தொடர்பாக எவ்வித வழக்கையும் தொடுக்கவில்லை எனவும் கூறினார். மேலும் உண்மையான சமூக நீதி ஏற்பட்டு விடுமோ என்ற எண்ணத்தில் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் ஓபிசி பிரிவை சார்ந்த அமைப்பினர் பலமுறை முயற்சித்தும் சந்திக்க கூட நேரம் ஒதுக்கவில்லை என்று தெரிவித்த அவர், சாதிவாரி கணக்கெடுப்பை முறையாக பின்தங்கியுள்ள மக்களுக்கு கிடைக்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு எஸ்எஃப்ஆர்பிசி மற்றும் ஓபிசி ரைட்ஸ் இயக்கங்களின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்து, இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது நேற்று Cabinet Committee for Parliamentary Parliamentary Affairs முடிவெடுத்து மத்திய அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்ட வரும் மக்கள் தொகை கணக்கெடுப்பில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டே நடைபெற வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அநேகமாக இந்த வருட இறுதியில் அல்லது அடுத்த வருடம் எடுக்கப்படும் என்று நம்புகிறோம். அத்தகைய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஜாதிவாரி தரவுகளையும், ஜாதிவாரி தரவுகள் என்றால் அல்லது ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி எத்தனை பேர் இருக்காங்கிறதல்ல, ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பாப்புலேஷன் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட்ல ரெப்ரசன்டேஷன் இருக்குதா, ஹையர் ஸ்டடீஸ்ல அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்துருக்குறாங்களா, அவங்களோட சமூக பொருளாதார நிலைமை எப்படி இருக்கு, இந்த மாதிரி தரவுகளை சேகரித்து அதன் பின் இந்திய அரசியலமைப்பு சட்டம் முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பி பிரிவின்படி, இது ஏற்கனவே அரசியலமைப்பு சட்டம் இருக்கு, எஸ்சிபிசியில தரவுகள் எடுக்கணும் அப்படின்னு முன்னூத்தி நாற்பதுலயும் இருக்கு. ஆனா அவங்க இதை பத்தி கவலைப்படல இத்தனை வருஷம், ஏதோ எப்பவாவது கவலைப்பட்டது சந்தோஷம்தான்.
இதுபடி they have to find socially educationally backward கிளாஸஸ்னோட socio economic factors அவங்க கணக்கு எடுத்து ஆகணும். மதர் ஆஃப் ஆல் லாஸ் சொல்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நான் சொன்ன பிரிவுகளின்படி அவர்கள் எடுக்க வேண்டிய தரவுகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு இப்பொழுது எடுப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் மன்மோகன் சிங், மறைந்து போன பிரதமர் மன்மோகன் சிங் இருக்கும்போது காங்கிரஸ் அரசாங்கத்தால் எஸ்இசிசி என்ற ஒரு தகவல், இந்த மாதிரி சோசியலி எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ் எடுத்தாங்க. ஆனா எடுத்து அதை அறிவிக்கல, அதை லாக் பண்ணிட்டாங்க. It was transfer to Ministry of Rural Development something transfer பண்ணிட்டு அதை இன்னைக்கு வரைக்கும் அதை வெளிவிடல. கேட்டா மராத்தா ரிசர்வேஷன் கேஸ்ல அதை கேட்ட போது அது ராங் ஃபிகர்ஸ், அதனோட சரி அந்த ஃபிகர்ஸ் எல்லாம் தரவுகள் சரியில்லை அப்படின்ட்டாங்க. ஆக பிரிட்டிஷ் பீரியட் நைன்டீன் தேர்ட்டி ஒன்னுக்கு பின்னாடி நைன்டி ஃபோர் இயர்ஸ் கழிச்சு அகில இந்திய அளவில் காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இனி அதனோட டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ் அதெல்லாம் தெரியல. எந்த மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாண்புமிகு அப்போது உள்துறை அமைச்சர் அந்த ராஜ்நாத் சிங் அந்த ஃப்ளோர் ஆஃப் the அசம்பிளியில ஓபிசிக்கு இந்த மாதிரி தரவுகள் எடுக்கிறேன்னு அறிவிச்சாரு. அதே மத்திய அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல உச்ச நீதிமன்றத்தில் வந்து பப்ளிக்கா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்கிறாங்க. அவங்க நிச்சயமா எடுப்பாங்கன்னு நம்புறோம். அதற்காக இந்த அறிவிப்பையும் அறிவிப்பு செய்த மத்திய அரசாங்கத்தையும் இந்த அமைப்பு ஓபிசி ரைட்ஸ் அமைப்பு உளமாற பாராட்டுகிறது. இவங்க எப்படி வந்து இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் பீப்புளுக்கு திடீர்னு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த தரவுகளை ஒரு த்ரீ மந்த்ஸ்ல என்னைக்கு இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் கேஜெட்ஸ்ல எடுக்க முடியும். ஆந்திரால அவ்வளவு சாரி தெலுங்கானால அவ்வளவு குயிக் எடுத்தாங்க. அது எடுத்து அந்த உண்மையான தரவுகளின் அடிப்படையில் வெளிப்படைத்தன்மையுடன் ஓபிசி மக்களுடைய நிராகரிக்கப்பட்டவர்களுடைய ஒதுக்கப்பட்டவர்களுடைய வீதாச்சாரப்படி அவர்களுக்கு உயர்கல்வி, அரசு வேலை வாய்ப்புகள், மற்ற சமூக பொருளாதார அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய மற்ற மெஷர்ஸ் எல்லாம் எடுப்பாங்க அப்படின்னு நம்புறோம். அந்த தரவுகளின் அடிப்படையில் இடஒதுக்கீடு அதை ரிவைஸ் பண்ணுனா we will be very happy. We will be means entire O B C people will be very happy. அவங்க லிஸ்ட்ல, மத்திய அரசு லிஸ்ட்ல ஒன் எயிட்டி த்ரீ இருக்காங்க. நம்ம தமிழக அரசுல பிசி எம்பிசி சேர்த்துனா இருநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் இருக்காங்க. சோ அது முதல்ல. அடுத்தபடியா சமூக நீதியை முன்னெடுத்த ஒரு தமிழகம் சொன்ன இதுல அதுக்கு ஒரு நீத ஒரு நீங்காத களங்கத்தை ஏற்படுத்தி விட்டது அதிமுகவும் இப்போ இருக்கிற திமுக ரெண்டு அரசுகளும். ஏன் அப்படின்னா ஆர்டிகிள் ஒன் not five அமெண்ட்மெண்ட்ல, அதாவது மராத்தா கேஸ் ரிசர்வேஷன் அந்த கேஸ் அடிபட்ட பின்னாடி மத்திய அரசு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தியது. அந்த திருத்தின சட்டத்துல தயவு செஞ்சு என்னோட அன்பான சகோதரர்கள் நல்லா கேட்டுக்கங்க. திருத்தின அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மாநில அரசு அந்த மாநிலத்தில் உள்ள பிசி மக்கள் எத்தனை எந்தெந்த ஜாதியை பிசி லிஸ்ட்ல சேர்த்தணுமோ அது மாநில அரசின் உரிமை என்று அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் கொண்டு வந்தார்கள். ஓபிசி லிஸ்ட் மத்திய அரசின் பட்டியலை அது மத்திய அரசு இந்த கேஸ்ட் சென்சஸ் பாப்புலேஷன்ல டிசைட் பண்ணும். அதை என்சிபிசி தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ரெக்கமெண்ட் பண்ணா இந்த ஓபிசி லிஸ்ட்ல இன்க்ளூட் பண்றதோ அல்லது எக்ஸ்க்ளூட் பண்றதோ நடக்குது. சோ இவங்களுக்கு வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்தால் கொடுக்கப்பட்ட அதிகாரம் காஸ்ட் சர்வே, அது வந்து இவங்களுக்கு two thousand eight collection of statistical ஆக்ட்ல இவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அதை எங்களோட யூடியூப் பலதுல நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறோம். நாங்க மதுரையில் ஒரு மாநாடு நடத்தி, அதன் பின்னர் மதுரையில் ஒரு உண்ணாவிரதம் நடத்தி, சென்னையில் பல்லாயிரக்கணக்கான பேரை திரட்டி கொண்டு போய் அங்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தி சாதிவாரி கணக்கெடுப்பு எடு என்று மாநில அரசையும் மத்திய அரசையும் ரெண்டு பேர்த்தையும் சொன்னோம். அதுக்கு பின்னாடி மதுரை பெஞ்சிலையும் சென்னை பெஞ்சிலையும் கேஸ் போட்டோம். இத்தனையும் பண்ணியும் தெலுங்கானாவில் எடுத்து ரிசர்வேஷனே கொடுத்துட்டான், பீகார்ல எடுத்து ரிசர்வேஷன் கொடுத்துட்டா. எல்லாம் நல்லா புரிஞ்சுங்க. பீகார்ல எடுத்தது சர்வே அந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்லல, எடுத்து ரிசர்வேஷன் கொடுத்த முறை ப்ராப்பரா அனாலிசிஸ் பண்ணலன்னு தான் அதுல வந்து ஸ்டக் டவுன் பண்ணாங்க. பீகார் பாட்னாவோட உயர் நீதிமன்றம் பெஞ்ச் ஜாதிவாரி கணக்கெடுப்பை அங்கீகரித்தது. மத்திய அரசு அதை தடை செய்யவில்லை, மத்திய அரசு ஸ்டேட்டஸ் கோன் செய்யல. இன்ஃபேக்ட் அன்னைக்கு நானும் இருந்த சுப்ரீம் கோர்ட்ல சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, what is there, it is the policy of the government அப்படின்ட்டு விட்டாங்க. அது என்ன, அதுல வந்து எந்த தடையும் இல்லை. ஏன்னா நம்மளோட உயர் நீதிமன்றத்திலேயே ஒரு தவறான தீர்ப்பு தந்தாங்க, அது தவறு அப்படின்னு நாங்க ஓப்பனாவே சொல்லியிருக்கோம். ஏன்னா நீதிமன்றத்தில் நீதிபதிகளை நாம் விமர்சிக்க முடியாது, நீதிமன்றத்தை விமர்சிக்க முடியாது. ஆனால் தீர்ப்புகளை நிச்சயமாக விமர்சிக்கலாம். நான் தீர்ப்புகளை இந்த அமைப்பு விமர்சித்திருக்கிறது. ஏனென்றால் ஒரு உச்ச உயர் நீதிமன்றத்துல இது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, உச்ச நீதிமன்றத்துல எந்த ஸ்டேவும் இல்லை. ஆந்திரால சர்வே பண்ணி எடுத்து ரிவைஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த சமூக நீதியை முன்னெடுத்த இந்த மாநிலத்தில் எவ்வளவோ சொல்லியும் ஆர்ப்பாட்டங்கள் செய்தும் போராட்டங்கள் செய்தும் நீதிமன்றத்துக்கு சொல்லியும் அது அது மறுக்கப்பட்டது. சின்ன கம்யூனிட்டிக்கும் அரசு நிர்வாகத்தில் பங்கு இருந்தாதான் அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கு எல்லா விதமான வெல்ஃபேர் மெஷர்ஸும் போய் சேரும். அதுவும் கூட புரியாத அரசியல்வாதிகள் இன்னைக்கு வந்து ஆ நான் சொல்லிதான் வந்தது, நீங்க சொல்லிதான் வந்தது அப்படிங்கிறாங்க. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும்னு இந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஓபிசிக்களின் உரிமைகளை பற்றியே பேசி வருகிறது. அவங்க கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணும், விகிதாச்சாரப்படி அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும், இந்த பசங்களுக்கெல்லாம் ஸ்காலர்ஷிப் எப்படி எஸ்சிக்கு கொடுக்குறாங்களோ அதுல பாதியாவது கொடுக்கணும், ஜாப் கொடுக்கணும் அப்படின்னு நாங்க தயாரா நாங்க வந்து ரிலன்ட்லெஸ்ஸா தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து போராடுவோம். இந்த விகிதாச்சாரப்படி கொடுக்கறது, ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது, இதுக்கெல்லாம். ஏன்னா சர்க்கரைன்னு பேப்பர் எழுதி காமிச்சிருக்கிறாங்க. அந்த சர்க்கரை உண்மையாக வந்து அது இனிப்பு தரம் வரைக்கும் எங்களது போராட்டம் தொடரும்.